தெய்வீகத்தின் மர்மங்கள் நம் கனவுகளிலும் எதிரொலிக்கின்றன. அன்பார்ந்த ஆன்மீக ஆலய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது கனவில் பாம்பு வந்தால் என்ன பலன்? அதன் பல்வேறு வகைகள் மற்றும் விளக்கங்களை விரிவாக பார்ப்போம். பாம்புகள் பொதுவாக பயத்தையும் மர்மத்தையும் ஒருங்கே தருபவை. ஆனால் கனவில் அவை தோன்றுவது பல்வேறு அர்த்தங்களை கொண்டிருக்கலாம். வாருங்கள், அந்த மர்ம முடிச்சுகளை அவிழ்ப்போம். பாம்பின் பொதுவான அர்த்தம். பொதுவாக கனவில் பாம்பு தோன்றுவது ஒரு எச்சரிக்கையாகவோ அல்லது மாற்றத்தின் அறிகுறியாகவோ கருதப்படுகிறது. இது உங்கள் வாழ்க்கையில் மறைந்திருக்கும் ஆபத்துகள் அல்லது நீங்கள் கவனிக்கத் தவறிய விஷயங்களை சுட்டிக்காட்டலாம். அதே நேரத்தில் பாம்பு என்பது ஆற்றல், மாற்றம் மற்றும் புதுப்பித்தலின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. அது பழைய தோல் உரித்து புதியதாக மாறுவது போல உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் நிகழப்போகிறது என்பதன் குறியீடாக இருக்கலாம். சில சமயங்களில் பாம்பு குண்டலினி சக்தியையும் ஆன்மீக விழிப்பையும் குறிக்கிறது. கனவில் பாம்பின் வகைகள் மற்றும் விளக்கங்கள். கனவில் தோன்றும் பாம்பின் நிறம், அளவு மற்றும் அது எப்படி நடந்து கொள்கிறது என்பதைப் பொறுத்து அதன் பலன்கள் மாறுபடும். இப்பொழுது சில முக்கியமான பாம்பு கனவுகளையும் அவற்றின் விளக்கங்களையும் பார்க்கலாம். கருப்பு நிற பாம்பு கனவில் வந்தால் அது மறைந்திருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அல்லது துக்கமான சம்பவங்களின் அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு பயத்தாலோ அல்லது கவலையாலோ பாதிக்கப்பட்டிருக்கலாம். உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும் எதிர்மறை எண்ணங்களை அகற்றவும் முயற்சி செய்யுங்கள். வெள்ளை நிற பாம்பு கனவில் தோன்றுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது அமைதி, தூய்மை மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நேர்மறையான திருப்பம் ஏற்படப் போகிறது என்பதன் அறிகுறியாக இது இருக்கலாம். பச்சை நிற பாம்பு கனவில் வந்தால் அது வளர்ச்சி, செழிப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் அடையாளமாகும். உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வரப்போகின்றன என்பதையும் நீங்கள் சரியான பாதையில் முன்னேறிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் இது குறிக்கிறது. மஞ்சள் நிற பாம்பு கனவில் வந்தால் அது பொதுவாக உடல் நலம் தொடர்பான விஷயங்களை குறிக்கிறது. உங்களுக்கு அல்லது உங்கள் நெருங்கியவர்களுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். மிகப்பெரிய பாம்பு கனவில் வந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பெரிய சவால்களையோ அல்லது பிரச்சினைகளையோ குறிக்கிறது. இந்த தடைகளை நீங்கள் தைரியத்துடன் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
சின்னஞ்சிறிய பாம்புகள் கனவில் தோன்றுவது சிறிய தொல்லைகள் அல்லது கவலைகளை குறிக்கலாம். இவை பெரிய பிரச்சினைகளாக மாறுவதற்கு முன்பு நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். பாம்பு உங்களை கடிப்பது போல் கனவு கண்டால் அது துரோகம் அல்லது ஏமாற்றத்தின் அறிகுறியாக இருக்கலாம். யாரையாவது நீங்கள் அதிகமாக நம்புகிறீர்கள் என்றால் அவர்களிடம் கவனமாக இருங்கள். உடல் நல பிரச்சினைகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. பாம்பு உங்களை துரத்துவது போல் கனவு கண்டால் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்திலிருந்தோ அல்லது ஒருவரிலிருந்தோ தப்பிக்க முயற்சிக்கிறீர்கள் என்று அர்த்தம். அந்த பிரச்சினையை தைரியமாக எதிர்கொள்வது நல்லது. பாம்பு படமெடுத்து ஆடுவது போல் கனவு கண்டால் அது வரவிருக்கும் ஆபத்தின் அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. பாம்பு உங்களை கொத்துவது போல் கனவு கண்டால் அது உடனடி ஆபத்து அல்லது கடுமையான பிரச்சினையின் அறிகுறியாக இருக்கலாம். உடனடியாக நீங்கள் விழிப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். பாம்பு உங்கள் வீட்டில் இருப்பது போல் கனவு கண்டால் அது குடும்பத்தில் பிரச்சினைகள் அல்லது மறைந்திருக்கும் கவலைகளை குறிக்கலாம். பாம்பு உங்கள் படுக்கையில் இருப்பது போல் கனவு கண்டால் அது உறவு சிக்கல்களையோ அல்லது உடல் நலம் தொடர்பான கவலைகளையோ குறிக்கலாம். பரிகாரங்கள். கனவில் பாம்பு வருவது உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தினாலோ அல்லது எதிர்மறையான எண்ணங்களை உண்டாக்கினாலோ சில எளிய பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இவை உங்கள் மன அமைதிக்கு உதவக்கூடும். சிவபெருமான் பாம்புகளை ஆபரணமாக அணிந்திருப்பவர். அவரை வழிபடுவது பாம்பு கனவுகளின் எதிர்மறை விளைவுகளை குறைக்க உதவும். திங்கள் கிழமைகளில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. நாக தேவதைகளுக்குரிய கோவில்களுக்கு சென்று வழிபடுவது அல்லது நாக பஞ்சமி போன்ற நாட்களில் விரதம் இருப்பது பாம்பு கனவுகளின் தாக்கத்தை குறைக்க உதவும். ருத்ராட்சம் அணிவது எதிர்மறை ஆற்றல்களை தடுக்கும் சக்தி கொண்டது. பாம்பு கனவுகள் அடிக்கடி வந்தால் ருத்ராட்சம் அணிவது நல்லது. தினமும் தியானம் செய்வதும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் போன்ற மந்திரங்களை ஜெபிப்பதும் மன அமைதியை தரும் மற்றும் கெட்ட கனவுகளின் தாக்கத்தை குறைக்கும். கோடை காலங்களில் நீர் தானம் செய்வது அல்லது நீர் பருக முடியாதவர்களுக்கு உதவுவது பாம்பு கனவுகளின் எதிர்மறை பலன்களை குறைக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. உங்கள் குலதெய்வத்தை வழிபடுவது எல்லா விதமான தோஷங்களையும் நீக்க வல்லது.
பாம்பு கனவுகள் தொடர்ந்தால் குல தெய்வ வழிபாடு செய்வது நல்லது. முக்கிய குறிப்பு: கனவுகளின் பலன்கள் ஒவ்வொரு தனிநபருக்கும் அவர்களின் நம்பிக்கை, சூழ்நிலை மற்றும் கனவின் தன்மை ஆகியவற்றைப் பொறுத்து மாறுபடலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு கனவு உங்களை மிகவும் பயமுறுத்தினாலோ அல்லது கவலை அளித்தாலோ, நம்பகமான ஆன்மீக வழிகாட்டி அல்லது ஜோதிடரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. இன்று நாம் கனவில் பாம்பு வந்தால் என்ன பலன் என்பதையும் அதன் பல்வேறு வகைகளையும் விளக்கமாக பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களுக்கு ஆன்மீக ஆலய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாம் தொடர்ந்து இணைந்து இருப்போம். நன்றி.